தொழிலதிபர் to அதிபர் டிரம்ப் கடந்து வந்த பாதை. அமெரிக்காவின் 47வது அதிபராக டொனால்ட் டிரம்ப் பதவியேற்றுள்ளார். தொழிலதிபராக இருந்து அதிபராக உயர்ந்திருக்கும் டிரம்ப் கடந்து வந்த பாதை குறித்து பார்க்கலாம். நியூயார்க் நகரில் உள்ள குயின்ஸ் பகுதியில் கடந்த 1946ஆம் ஆண்டு ஜூன் 20ஆம் தேதி தொழிலதிபர் பிரெட் டிரம்ப், மேரி டிரம்ப் ஆகியோருக்கு நான்காவது மகனாக பிறந்தவர்தான் டொனால்ட் டிரம்ப். தனது தந்தையிடம் $10 லட்சம் கடனாக பெற்று தனியாக ஒரு ரியல் எஸ்டேட் நிறுவனத்தை டிரம்ப் தொடங்கினார். அதே சமயம் தனது நிறுவனத்தை நடத்தி கொண்டே தனது தந்தையின் நிறுவனத்திற்கும் உதவி செய்து அவரின் வீடு கட்டும் திட்டங்களுக்கு உதவி செய்து வந்தார். அதன் பின் கடந்த 1971ஆம் ஆண்டு தனது நிறுவனத்தின் பெயரை டிரம்ப் ஆர்கனைசேஷன் என மாற்றினார். காலங்கள் உருண்டோட அமெரிக்காவில் குறிப்பிடத்தகுந்த தொழிலதிபராக டொனால்ட் டிரம்ப் வலம் வந்தார். தற்போதும் நியூயார்க் நகரில் ட்ரம்புக்கு சொந்தமாக Trump Tower Hotel, Trump Palace, Trump World Tower, Trump International Hotel ஆகியவை மிகவும் பிரபலமாக இருக்கின்றன. மேலும் இந்தியாவில் மும்பை, இஸ்தான்புல், பிலிப்பைன்ஸ் ஆகிய நாடுகளிலும் ட்ரம்புக்கு நட்சத்திர சொகுசு ஹோட்டல்கள் உள்ளன. ட்ரம்ப் தனது முதல் இரு மனைவிகளான இவானா, மர்லா ஆகியோரை விவாகரத்து செய்துவிட்டு கடந்த 2005ஆம் ஆண்டு மூன்றாவதாக மெலனியாவை திருமணம் செய்து அவருடன் வாழ்ந்து வருகிறார். இவருக்கு Donald Trump Junior, Ivanka, Eric, Tiffany, Barron ஆகிய 5 பிள்ளைகள் உள்ளனர். ஒரு காலகட்டத்தில் அமெரிக்க அதிபர் தேர்தலில் நிற்பவர்களை கிண்டல் செய்து வந்த ட்ரம்ப் ஒரு கட்டத்தில் அதிபர் தேர்தலில் குடியரசுக் கட்சி சார்பில் வேட்பாளர்களுக்கான போட்டியில் களமிறங்கினார். ஜெபுஷ் உள்ளிட்ட 17 வேட்பாளர்களை தோற்கடித்து முறைப்படி அதிபர் வேட்பாளராக ட்ரம்ப் தேர்வானார். அதனைத் தொடர்ந்து குடியரசுக் கட்சியின் சார்பில் அதிபர் தேர்தலில் போட்டியிட்ட அவர் அமெரிக்காவின் 45வது அதிபராக கடந்த 2017ஆம் ஆண்டு ஜனவரி 20ஆம் தேதி பொறுப்பேற்றுக் கொண்டார். பின்னர் மீண்டும் 2021ஆம் ஆண்டு அதிபர் தேர்தலில் களமிறங்கிய அவரை ஜனநாயக கட்சியின் சார்பில் போட்டியிட்ட ஜோ பைடன் தோற்கடித்தார். தொடர்ந்து மூன்றாவது முறையாக அதிபர் தேர்தலில் போட்டியிட்ட ட்ரம்ப் ஜனநாயக கட்சியின் சார்பில் களமிறங்கிய இந்திய வம்சாவளியான கமலா ஹாரிஸை வீழ்த்தி அபார வெற்றி பெற்றார். அமெரிக்காவில் புதிதாக தேர்வு செய்யப்படும் அதிபர்கள் ஜனவரி 20ஆம் தேதிதான் பதவி ஏற்பது வழக்கம். அதன்படி அமெரிக்காவின் 47வது அதிபராக டொனால்ட் ட்ரம்ப் பதவியேற்றார். வாஷிங்டனில் உள்ள நாடாளுமன்ற கட்டடமான கேபிட்டல் அரங்கில் நடைபெற்ற பதவியேற்பு விழாவில் அமெரிக்க உச்ச நீதிமன்ற தலைமை நீதிபதி ஜான் ராபர்ட்ஸ் ட்ரம்புக்கு பதவி பிரமாணம் செய்து வைத்தார். அமெரிக்க அதிபராக ட்ரம்ப் பதவியேற்றிருக்கும் நிலையில் சீனா மற்றும் இந்தியாவுக்கு பயணம் மேற்கொள்ள திட்டமிட்டிருப்பதாக தகவல் வெளியாகி இருக்கிறது. மேலும் இந்தியர்களுக்கு H-1B விசாவில் சில சலுகைகள் அளிக்கலாம் என எதிர்பார்க்கப்படுகிறது. அமெரிக்காவின் பொருளாதாரத்தை அடுத்த 4 ஆண்டுகளில் டொனால்ட் ட்ரம்ப் வலுப்படுத்துவார் என்ற எதிர்பார்ப்பும் அமெரிக்க மக்கள் மத்தியில் எழுந்துள்ளது.